அனைவருக்கும் வணக்கம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பாக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போதே ஏழாவது ராசி துலாம் துலாம் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தோம்னா இந்த மாதத்துல பிளானடரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது நம்முடைய ராசிநாதன் சுக்ரன் அவரு திரிகோணம் ஏறாரு ஐந்தாம் இடத்துல சஞ்சார செய்வாரு சோ அது நமக்கு ரொம்ப பேவரா தான் இருக்கு சனியோட கூட்டணி வைக்கிறாரு இந்த மாதத்துல பொதுவா ஐந்தாம் அதிபதி ஐந்திலே ஆட்சியோடு இருக்கிறது சிறப்பு சனி வந்து நமக்கு முழு யோக கிரகம் அது ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது நல்ல பலன்களை தான் கொடுக்கும் இந்த மாதத்துல சுக்கரனும் சனியும் இணைந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ஃபேவரான நல்ல மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் இருப்பினும் சுக்கரன்

பண்ணி நம்முடைய ராசிக்கு மூணுல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார் புதனும் நமக்கு இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் பேவரா தான் இருக்காரு ஏன்னா வந்து புதன் வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர் விரையாதிபதி மூணுல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம் அதே போல பாகியாதிபதி கேந்திரம் ஏறது நல்லது இந்த ரெண்டு காம்பினேஷனுமே இந்த மாதத்துல இருக்கு அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பேவரா தான் இருக்கு அடுத்து சூரியன் லாவாதிபதி சூரியன் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு பொதுவா சூரியன் மூணுல இருக்கும் போது பலம் அடைவார் முதல் பதினான்கு நாட்கள் சூரியன் நமக்கு ரொம்ப பேவரா இருக்கு கரெக்டா பதினான்காம் தேதி சூரியன் பயிற்சியாகி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போவாரு லாபாதிபதி கேந்திரம் ஏறது பொருளாதார ரீதியா சிறப்பு ஆனா மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தி செயல்படணும் அடுத்தது ஆறாம் இடத்துல வழக்கம் போல ராகு ராகு பொதுவா ஆறுல இருக்கிறது சிறப்பு தான் ராகுவால பெருசா குற்றம் இல்ல கேது விரயத்துல இருக்காரு விரய கேது வந்து தொடர் விரயத்தை கொடுத்துட்டே இருக்கும் விரய கேது அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணனும் செவ்வாய் இந்த மாதத்துல பத்தாம் இடத்துல வக்ரத்துல இருப்பாரு கரெக்டா இருபத்தி ஓராம் தேதி வக்ர பயிற்சி பண்றாரு அது ஒரு முக்கியமான பயிற்சி அந்த மாதத்துல பார்க்கப்படுது செவ்வாய் வந்து பின்னோக்கி நம்முடைய ராசிக்கு பாகிய எனவே இந்த மாதத்தில் குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் பூர்வீக சுத்த சம்பந்தப்பட்ட விஷயம் குலதெய்வம் சார்ந்த விஷயம் காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் ஓட்டத்தை அதிகமா கொடுக்கும் பஞ்சமா பரமாதிபதி பஞ்சமத்திலே இருக்கிறதுனால அதுல ஒரு மாதிரி கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏற்படுத்தி அதுக்கு ஒரு தெளிவெல்லாம் அடைய வைக்கும் ஒரு மாதிரி மனநிலையில ஒரு விதமான குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியும் இந்த மாதத்துல கிடைக்கும் அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமே சுக்கிரன் வந்து நிறைய சிந்தனை ஓட்டத்தை கொடுத்து அப்படியே குழப்பி குழப்பி நம்மள தெளிய வைப்பாரு சனி பகவான் வந்து நமக்கு பெருசா பாதகம் வராம நமக்கு ஆல்ரெடியே வந்து பாத்தோம்னா இப்போ நான் சொன்ன காரகத்துவங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் இனிமையும் கசப்பும் அப்படியே கலந்து போயிட்டு இருக்கும் ரொம்ப ஃபேவர்னு எடுத்துக்க முடியல ரொம்ப ஜீரோன்னு எடுத்துக்க முடியல அப்படியே கொஞ்சம் கலந்து கலவையா போயிட்டு இருக்கு இப்ப அந்த சிந்தனை அப்படியே எழுச்சி பெற்று இருக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயம் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் குலதெய்வம் காதல் உறவு இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் யோசனையை அதிகப்படுத்தி அதுக்கு ஒரு தெளிவு அடைய வைக்கும் அதே போல சுக்கரன் வந்து அஷ்டமாதிபதி பஞ்சம பஞ்சமஸ்தானத்துல போகும்போது பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்களை கொடுக்கறது வாய்ப்புகள் அதிகம் அதே போல பிள்ளைகளால ஏதாச்சும் கலக்கம் வருத்தம் ஏதோ ஒரு விதமான தேவையற்ற செலவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதெல்லாம் நம்ம கொஞ்சம் மெயினா வாஷ் பண்ணிக்கணும் பஞ்சமாதிபதி பஞ்சமத்திலே இருக்கிறதுனால நிலைமைகள் நம்மளோட கண்ட்ரோல மீறி போகாது எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல் குள்ளே இருக்கும் அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம் அடுத்தது பார்த்தோம்னாக்கா புதன் மூன்றாம் இடம் நான்காம் இடம் இந்த இடங்கள்ல இருப்பாரு பொதுவா வந்து புதன் விரையாதிபதி அவர் மூன்றாம் இடத்துக்கு வரும்போது குறுகிய கால பயணங்களை மேற்கொள்ள வைப்பாரு இந்த நேரத்துல ஏதோ ஒரு இடத்துக்கு அப்படியே டிராவல் பண்ணிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அப்படிலாம் உறவினர்களை சந்திக்கிற அது சார்ந்த விஷயமாவோ ஏதோ ஒரு விதமான சின்ன டிராவலிங்க மேற்கொள்ள வைப்பார் அதே இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில விரைச்சல

ஆரோக்கியம் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும் ஏன்னா செவ்வாயுடைய பார்வை பார்த்தோம் இந்த மாதத்துல மூன்றாம் இடம் நான்காம் இடம் இந்த இடங்களை கனெக்ட் பண்ணுது அதே போல நான்காம் இடத்துக்கு சூரியன் டிரான்சிட் ஆகுது மேலும் மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல பார்த்தோம் புதனும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு இந்த காம்பினேஷன் எல்லாம் இருக்கு எனவே தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அவர்கள் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கவனம் செலுத்தி செயல்படணும் நான்காம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால மனமானது அமைதி அடையாம ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதோ ஒரு விதமான பிரஷர் நம்ம அப்படி புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும் அது நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல சேர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் எனவே தேவையில்லாத விஷயங்களை மூளைக்குள்ள அப்படியே போட்டு ரொம்ப யோசிச்சு குழப்பிக்க கூடாது அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அதே போல சூரியன் நான்காம் இடத்துல இருக்கும் போது உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம் ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேரிங் இந்த மாதத்துல வேணும் அதே போல விரயஸ்தானத்துல கேது எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தல கையில பணமே நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் பொருளாதார ரீதியா நிறைய விரைய செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு கடன் சுமை இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருந்தா கடன் சுமையை கொடுத்து அந்த கடனை கட்ட வைப்பார் இந்த டைமிங்ல வரக்கூடிய பணம் கடன் கட்டுறதுலயே போகும் அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் தான் இருப்பினும் இதை வந்து நம்ம சுப மாற்றமா எடுத்துக்கலாம் எதனால சுப மாற்றம் சொல்றேனாக்கா ஆல்ரெடி நீங்க எப்பயோ வாங்கின கடனை இப்ப கட்டிக்கிட்டு இருப்பீங்க இந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளில வரதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அதனால இதை நம்ம சுப மாற்றமாவே எடுத்துக்கலாம் இருப்பினும் நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீனை பண்றதுக்கு நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும் அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி டிராவல் பண்ணணும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு பயனுள்ள செலவுகளை மட்டும் நீங்க மேற்கொள்றது சிறப்பு மற்றபடி கடன் சுமையில இருந்து வெளில வரத்துக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் இந்த உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு மாதிரி கவலையை ஏற்படுத்தி இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி கொடுக்கும் அதுவும் இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயமா இருக்கு அதே போல ராகு ஆறுல இருக்கும் போது இந்த போட்டி பொறாமை இது சார்ந்த விஷயம் எல்லாம் டோட்டலா குறையும் நம்மள யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காவே விலகிடுவாங்க நமக்கு இருந்த போட்டிகள் ஆட்டோமேட்டிக்காவே விலகிடும் அதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம் அடுத்தது அப்படியே தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ரெண்டு ஏழுக்குரியவன் அவர் வந்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ரமா இருக்காரு நீச்சமா இருக்காரு இந்த காம்பினேஷன்லாம் இருக்கு செவ்வாய் பத்துல இருக்கும்போது பணி சுமை அதிகமா இருக்கும் நிறைய பேர் வந்து உத்தியோகம் தொழில மாற்றம் செய்யலாமான்னு யோசிப்பாங்க மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த புடிச்ச மாதிரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம் சோ இந்த காம்பினேஷன்லாம் வருது எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படணும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்க கூடாது ஏதாச்சும் மாற்றம் செய்யலாமா அப்படின்னா ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இது சார்ந்த யோசனைகள்லாம் முடிஞ்சளவுக்கு அவாய்ட் பண்ணி இருக்கிற விஷயத்த நல்லா பெஸ்டா பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு பெஸ்டான ரிசல்ட்டை பெற்றுக் கொடுக்கும் அதே போல செவ்வாய் வந்து இந்த மாதத்துல வக்ர பயிற்சி நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பண்ணுவாரு செவ்வாய் வந்து நமக்கு ஒரு முழு சுபரா வந்துடும் அது பாகியத்துல வக்ரமா இருக்கிறது குற்றம் ஏன்னா ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை தந்தையாரோட பேசும் பொழுது இந்த பேச்சுவார்த்தைகளை நிதானம் இருக்கணும் அதே போல முதல் இருபத்தி ஒரு நாள் பார்த்தோம்னாக்கா செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசியிலேயே பதியும் இது வந்து நம்ம பீல்டுல இருக்கிற பிரஷரை காமிக்கும் ஆரம்பிக்குது மென்டலி கொஞ்சம் பிரஷரா இருக்கும் டைத்துக்கு சாப்பிட முடியாது டயத்துக்கு தூங்க முடியாது கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கலாம் உங்களுடைய ஷெடியூல் எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி பிரிப்பேர் பண்ணி டிராவல் பண்ணுங்க அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன பெற்று கொடுக்கும் அடுத்தது திருமண வாழ்க்கை திருமண முயற்சி இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை ஏழாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கு எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேரிங் தேவைதான் அல்லது செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ரமாயி நீச்சமாகிறாரு வாழ்க்கை துணையால ஒரு மாதிரி கொஞ்சம் பிரஷரான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம் வாழ்க்கை துணை பத்திய சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிட்டு வாழ்க்கை துணையை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுங்க சனி பார்வை ஏழாம் இடத்துல இருந்தாலே அது ஒரு மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள ஏதோ ஒரு விதமான கலக்கத்தை கொடுத்துருது எனவே திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள நிதானத்தோட செயல்படுறது நல்லது இருப்பினும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள இருந்த கலக்கங்களுக்கு ஒரு மாதிரி நிவர்த்தி கிடைச்சிரும் ஏன்னா வந்து செவ்வாய் வந்து பாக்கியத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆகிறாரு எனவே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணையோட இருந்த இருந்த கருத்து போராட்டம் வாழ்க்கையினோட இருந்த பிரச்சனை குழப்பம் வருத்தம் கவலை இது அப்படியே நியூட்ரல் ஆக ஆரம்பிக்கும் அதுவும் நமக்கு இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயமா இருக்கு அடுத்த திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை ஏழுல இருக்கும் போது நிறைய வரன்கள் தேடுவாங்க ஆனா நமக்கு பொருத்தமான ஜாதகம் கிடைக்காது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த திருமண முயற்சி தள்ளி தள்ளி போகும் இது வந்து சனி பார்வை ஏழுல இருக்கும் போது இயற்கையா நடக்கிற விஷயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி பாகியத்துக்கு வராரு அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் பண்ணும் எனவே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சிகள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் மேலும் இடம் ஏழாம் இடம் இந்த இடங்கள்லாம் பதியுது சார்ந்த விஷயம் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்ப வாழ்க்கை நம்முடைய பேச்சு வார்த்தைகள் கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படணும் தேவையில்லாத விஷயங்கள்ல வாயை கொடுத்து மாட்டிக்கிறது எல்லாம் வாய்ப்பு இருக்கு ஏன்னா இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது சனி பார்வையில இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆனச்சுனாக்கா நாம ஒரு விஷயம் சொல்ல வருவோம் அதை ஆப்போசிட்ல உள்ளவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை வேற மாதிரி எடுத்து நம்மளே ஒரு மாதிரி வருத்தப்படுத்துவாங்க எனவே பேச்சு வார்த்தைகள் எல்லாம் நிதானம் இருக்கணும் அதே போல ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மாதிரி கவலை தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும் ஃபேமிலி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும் இதே சுக்ரனோட இந்த மாதத்துல சனி சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதம் எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் சோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம் ஓவரால அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்ரன் ராகு புதன் இந்த காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு நல்ல நிலையில டிராவல் பண்றாங்க திடீர் விபரீத ராஜயோகம் புதனாதித்ய யோகம் சோ இந்த காம்பினேஷனும் வருது புதனாதி வித்தியோகம் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பு அது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கல்வி சார்ந்த வகையில் ஒரு சில நல்ல முயற்சிகளை மாணவ மாணவிகள் எடுப்பாங்க எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும் அதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயத்த மைண்ட்ல போட்டு ரொம்ப பிரஷர் பண்ணிக்க கூடாது செவ்வாய் பார்வை ஜென்மத்துல இருக்கு அதனால மென்டலி கொஞ்சம் பிரஷரா இருக்கும் இந்த மாதம் அது ஜாப் பிசினஸ் நம்முடைய குடும்ப வாழ்க்கை தொழில் வாழ்க்கை இப்படி ஏ டு விசிட் ஏதோ ஒரு விஷயத்தினால ரொம்ப ஹை பிரஷர் இருக்கும் இந்த பிரஷரை ரொம்ப நீங்க அதிகப்படுத்திக்க கூடாது நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க நல்லா டைத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க ஃப்ரீயா டிராவல் பண்ணுங்க அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நிச்சயமா பெற்று கொடுக்கும் வாழ்த்துக்கள் துலாம் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல நம்முடைய ராசிநாதன் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகி ராகுவோட இணைந்திருக்காரு பொதுவாக நம்முடைய ராசிநாதன் உச்சமாகிறது நல்லது ஆனா ஆறாம் இடத்துல உச்சமாகிறது ஒரு மாதிரி கொஞ்சம் மைனஸான விஷயங்களை பண்ணும் இருப்பினும் சுக்கரன் வந்து நமக்கு ரெண்டு முக்கியமான ரோலை பிளே பண்ணும் அதாவது அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து லக்னாதிபதி அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல உச்சமாகிறது சிறப்பு தான் அஷ்டமாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம் லக்னாதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது கொஞ்சம் குற்றம் தான் அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம் அடுத்தது அடுத்ததா பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் புதன் இணைவு புதன் ஆதித்ய யோகம் மாதத்தோட ஆரம்பத்திலே இருக்கு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பு இருப்பினும் வந்து பார்த்தோம்னா புதன் வந்து விரயாதிபதி சூரியன் பார்த்தோன்னா லாபாதிபதி அவர் நான்காம் இடத்துல இருக்கிறது கேந்திரம் ஏறி இருக்கிறது பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் எழுத்துட்டு போகும் ஸோ நம்ம அந்த காம்பினேஷன் நம்ம பார்க்கலாம் புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு நம்முடைய ராசிக்கு நான்காம் இடம் ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் புதன் வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர் இந்த கான்செப்ட்ல வருவாரு புதன் நமக்கு எந்த இடத்துல டிராவல் பண்ணாலும் பெருசா மைனஸ் இல்லைன்னு அர்த்தம் மாறி கலக்கத்தை பண்ற மாதிரி பண்ணி நல்லதை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு அது வந்து புதனோட இயல்பு நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அடுத்தது பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்திலே இருக்காரு ஆட்சியா இருக்காரு அதுவும் நமக்கு சிறப்பு தான் சனியுடைய பார்வை தான் நமக்கு கொஞ்சம் குற்றமான விஷயங்களை பண்ணுமே தவிர சனி சஞ்சாரம் செய்யற இடம் ரொம்ப சிறப்பா தான் இருக்கு அடுத்தது அஷ்டமத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இந்த மாதத்துல கரெக்டா

அதிகமாக கொடுத்தாலும் அந்த யோசனையோடு அதுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும் இப்போ கடன் சுமை அதிகமாக இருக்குன்னா இந்த மாதத்தில் ரொம்ப ஹைப்பில் இருக்கும் அந்த கடனை கட்டி முடிச்சே ஆகணும் எப்படியாச்சும் இந்த கடனை முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை ரொம்ப வலிமையாக கொடுக்கும் ஆகவே இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளில வரத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னாக்கா கடன் வாங்கி ஏதாச்சும் நல்ல விஷயம் பண்ணலான்னு யோசிப்பாங்க முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க கடன் வாங்குற சிந்தனையும் இப்போ வரும் கடனை கட்டி முடிக்கணுங்கிற சிந்தனையும் இப்போ வரும் கடன் சுமையில் ஆல்ரெடி இருக்கீங்கன்னா கடனை கட்டி முடிப்பீங்க அந்த சிந்தனை வலிமை பெறும் கடன் சார்ந்த பிரச்சனை இல்லைனாக்க பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு கடன் கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கடன் வாங்கி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ அந்த ரெண்டு விஷயத்திலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் அடுத்தது நான் ரொம்ப மெயினா சொல்ற விஷயம் என்னன்னாக்கா உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல ஹெல்த் வைஸா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது ஏன்னா வந்து லாபாதிபதி கேந்திரம் மாரி இருக்காரு அது நான்காம் இடத்துல இருக்காரு இந்த டைம் பீரியட்ல பார்த்தோம்னா நிறைய பேர் பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க நிறைய பணம் சம்பாதிக்கணும் நம்மளுடைய கமிட்மெண்ட் எல்லாம் பண்ணணும் எக்ஸ்ட்ரா டியூட்டிலாம் பார்ப்பாங்க ஹெவி லோட் ஏத்திப்பாங்க அதே போல மோஸ்ட் ஆஃப் த டைம்ல பார்த்தோம்னா நைட் டியூட்டி எல்லாம் வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடலை அழித்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும்னு நினைக்காதீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிகமான கவனம் செலுத்துங்க அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் பெற்று கொடுக்கும் ஏன்னா நம்முடைய உடலும் நம்முடைய உள்ளமும் தான் பிரதானமான ஒரு விஷயம் அதை நம்ம சரியா பராமரிக்கணும் அதை பாதிக்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கிளியரா இருக்கிறது நல்லது ஏன்னா வந்து அஷ்டமாதிபதி ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்காங்க இது வந்து பரிவர்த்தனை யோகம் திடீர் விபரீத யோகம் இந்த அமைப்பை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தை நிச்சயமா வீக் பண்றது வாய்ப்புகள் அதிகம் அதே ஹெல்த் வைஸா கேர் எடுத்துக்கோங்க அதே போல அஷ்டமாதிபதி ஆறுல இருக்கிறது ஆறாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதிக்கு மேல நம்ம எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல கிடைக்கும் அதான் திடீர் விபரீத ராஜயோகம் வெளிநாடு பயணம் போகணும்னு நான் நினைக்கிறீங்கன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம் அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அதே போல நிறைய பேருக்கு உத்தியோகத்துல சம்பள உயர்வு பதவி உயர்வு திடீர்னு கிடைக்கும் எதிர்பார்க்கவே மாட்டீங்க அந்த ஐடியாவே உங்களுக்கு இருக்காது ஆனா அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும் மேலும் சூரியன் புதன்

அந்த ஒரு அங்கீகாரத்தையும் சேர்த்தே கொடுக்கும் அதெல்லாம் நமக்கு இந்த மாத்துல இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் ஆன விஷயம் அடுத்தது சூரியன் புதன் இணைவு நான்காம் இடத்துலயே புதன் ஆதித்ய யோகத்தை இந்த சிறப்பான முறையில் காட்டுது கல்வி சார்ந்த வகையில் இந்த விரைய விரைச்செலவுகளை மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் கல்விக்காக ஏதோ ஒரு விதத்தில் சுப விரைய செலவுகள் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதே போல மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவான ஒரு மனநிலை பிறக்கும் இந்த நேரத்தில் கடன் வாங்கியாச்சும் எஜுகேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயம் கத்துக்கலாம் அப்படின்னுலாம் யோசிப்பாங்க சோ அந்த காம்பினேஷன் இந்த மாத்திரத்து சிறப்பு ஆக்டிவிட்டி

சார்ந்த பேச்சுவார்த்தைகளை குடும்பத்தில் பேச ஆரம்பிப்பாங்க திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சுப விஷயம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் குடும்பத்தில் நிச்சயமா இருக்கும் அடுத்தது வாழ்க்கை துணையோடு இருந்த குழப்பங்கள் கருத்து வேறுபாடுகள் வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட விரைய செலவுகள் இது எல்லாமே இந்த மாதத்தில் பதினான்காம் தேதிக்கு மேல டோட்டலாக நிவர்த்தி ஆகும் அதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அதே போல நண்பர்களால் ஏற்பட்ட வருத்தம் நண்பர்களால் ஏற்பட்ட விரைய செலவு இதுவுமே நிவர்த்தி புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் சனி பார்வை ஏழுல இருக்கிறதுனால யாரையும் முழுமையா நம்ப புதிய நண்பர்கள் வராங்கன்னா

மன உளைச்சலையும் சேர்த்தே கொடுக்கும் அது பூர்வீகம் குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஒரு மாதிரி மன உளைச்சலையும் சேர்த்தே கொடுக்கும் அதே சமயத்துல நமக்கு பேவரான நல்ல மாற்றத்தையும் சேர்த்தே பண்ணும் இந்த ரெண்டையுமே சனி பகவான் ஐந்துல இருக்கும் போது பண்ணுவாரு இதுல நம்ம மெயினா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா எவ்வளவு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது எல்லாமே நமக்கு பேவரா மாற ஆரம்பிச்சிடும் அதுதான் சனியுடைய ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்றது சனி வந்து நமக்கு முழு சுப கிரகம் அதே சமயத்துல சனி வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு சோதனைக்கான கிரகம் செக்கிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம் ஆரம்பத்துல நம்மள நிறைய சோதனை பண்ணும் நிறைய செக் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரஷர் கொடுத்தா நீங்க எப்படி தாங்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கும் நீங்க அதோடைய சோதனைல எல்லாம் நீங்க அப்படியே கடந்து தாண்டி வந்துட்டீங்கனாக்கா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா ரொம்ப சூப்பரா கொடுத்துட்டு போகும் சோ ஃபைனல் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும் அப்படிங்கறத தான் என்னோட கருத்து சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருந்த குழப்பங்கள் குறிப்பாக குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் குலதெய்வம் காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் இருந்த குழப்பங்கள் வருத்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நிவர்த்தியை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும் பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு மாதிரி கலவையான பலன்களா இருந்தாலும் நிறைய மாற்றங்கள் இருக்கு இந்த மாதத்துல நீங்க அதிகமா கேர் எடுக்க வேண்டிய பார்ட் எதுனா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் கொஞ்சம் பண்ணிக்கிறது நல்லது மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் இருக்கு நெகட்டிவா எதுவும் ஆகவே உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க குறிப்பா பார்த்தோன்னாக்கா ஐந்தாம் இடத்துல சனியுடைய ஆக்டிவேஷன் இருக்கிறதுனால இந்த மார்பக பகுதி இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அடுத்தது நம்ம நம்முடைய முதுகெலும்பு பகுதி இடுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது அடுத்தது நம்முடைய ஜீரண உறுப்பு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் நம்முடைய கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் பாவகிரகங்களுடைய ஆக்டிவேஷன் இருக்கு ஆகவே இந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது மேலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கண் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைல வந்துட்டு போகலாம் ஏன்னா ஆறாம் அதிபதியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கு அப்படியே கண்ணு முகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க ஒரு ஆள் அந்த பிப்ரவரி மாதத்துல ஹெல்த்ல மட்டும் பார்த்து கேர் போதும் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரையும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான் இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசா புக்திகளின் அடிப்படையில் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் அதே போல தசா புக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும் ஆகவே தசா புக்தியின் அடிப்படையில் தான்

அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான திசை நடக்கும் இந்த காம்பினேஷன் நிறைய இருக்கு அதே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும் உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபுளா இருக்கும் அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு கிடைக்கும் அவை உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதுலேயே டிராவல் பண்ணுங்க ஒரே நேரத்தில் நாலஞ்சு சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சல கொடுக்கும் கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும் தான் நீங்க பாத்துக்கணும் இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சுக்கிறது சிறப்பு மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு அந்த வீடியோக்கான லிங்க் லிங்க்கு இருக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் அதே போல சனி பயிற்சி பலன்கள் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள்